நம்ம வந்து ஒரு இப்போ இட்லி மிளகாப்பொடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு சும்மா ஒரு ஸ்பூன் அளவு தனியாவை ட்ரை ரோஸ்ட்டு பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நல்லா ஒரு கொஞ்சம் கருவேப்பிலையும் ட்ரை ரோஸ்ட்டு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சும்மா ஒரு 2 ஆர்க்கு போதும், ரொம்ப வேணுங்கிறது இல்லை. இட்லி மிளகா பொடிக்கு சும்மா வாசனைக்கு. இது சூடு பண்ணி எடுத்துக்கலாம். தனியாக சூடு பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கொஞ்சம் வந்து பெருங்காயம், கட்டி பெருங்காயம் ஒரு 3 கட்டி அதை வந்து பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பெருங்காயத்தை வறுத்தாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் புளி சேர்க்குறேன், சும்மா கொஞ்சமாக போதும். அதையும் பொரித்து எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ புளியும் நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அந்த எண்ணெய் இருக்குது, அதில் நல்லா ஒரு கிளாஸ் அளவு, கிட்டத்தட்ட ஒரு 100 கிராம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உடச்ச தொளி உளுத்தம் பருப்பு. ஒரு அரை கப்பு வந்து கடலப்பருப்பு. இதை நல்லா சவக்க வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ நல்லா சவந்துடுத்து பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிடலாம். எல்லா உளுத்தம் பருப்பு எல்லாமே நல்லா சவந்துடுது. இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். இது எதுக்குன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவு வந்து கொண்டக்கடலை எடுத்துட்டுருக்கேன். இதையும் நல்லா வந்து வெடிக்கிற அளவு நல்லா வெடித்து வரும். அந்த அளவு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றும் வெடிக்கும், சிலனா வெடிக்காது. கொஞ்சம் நல்லா செவந்த உடனே நம்ம வந்து எடுத்துடலாம். ஸோ இங்கே பாருங்கள், நல்லா தூள் வெடித்து வருது பாருங்கள். இங்கே பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். எல்லாம் நல்லா வெடித்து வந்தவொடனே வெடிக்கிறது பாருங்கள்.
ஸோ எல்லாமே கொஞ்சம் நல்லா அந்த தோல் வெடித்து வந்துச்சு, கொஞ்சம் லைட்டாக சவந்துருச்சு. போதும், இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். இதில் நல்லா ஒரு 25 மிளகா வச்சுருக்கேன். காம்பு எடுத்துட்டு இந்த சேர்த்துடலாம். இந்த எண்ணெயோடவே சேர்த்துடலாம். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துருக்கேன். கமராமல் இருக்கும் உங்களுக்கு, அதுக்கோசரம் தான் கல் உப்பு சேர்க்கறது. கொஞ்சம் நல்லா சூடு ஆனப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோன்னா அந்த சூடுலேயே நல்லா மிளகா வத்தல் வந்து கருத்து போகாமல் நல்லா இதாகிருக்கும், பொரிஞ்சிக்கும். ஸோ இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிடுறேன் நான். ஸோ இந்த வானொலி சூத்துலேயே அது நல்லா இதாகிருக்கும், ஃப்ரை ஆகிருக்கும், ரொம்ப கருத்து போகாமல் இருக்கும். ஸோ இதெல்லாம் நல்லா ஆறட்டும். நம்ம ஆறினதுக்கப்புறம் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து நல்லா ஒரு 100 கிராம் வந்து எள்ளு எள்ளை என்ன பண்ணினேன்னா அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே தண்ணி வடிய விட்டுட்டேன். தண்ணி வடிய விட்டுட்டு நல்லா வெறும் வாணலியில் எண்ணெய் கிண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம், நல்லா வறுத்து எடுத்துட்டேன். அந்த இது நான் வந்து வீடியோ உங்களுக்கு அது வந்து சேவ் ஆகலை. ஸோ நான் இன்னொரு நாள் உங்களுக்கு வந்து போடுறேன். ஏற்கனவே இருக்கான்னு பார்க்குறேன். ஏன்னா நம்ம வந்து எள்ளு சாதம் அது செய்யும்போது போட்டேன்னா என்னன்னு ஞாபகம் இல்லை. ஸோ அப்படி இல்லைன்னா நான் வந்து உங்களுக்கு இன்னொரு நாள் வந்து இந்த எள்ளு எப்படி வறுக்கிறது, எள்ளு பொடி செய்யறதுக்கு அதுக்கெல்லாம் எப்படி வறுக்கிறதுங்கிறது நான் இன்னொரு நாள் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இது வந்து எள்ளு நல்லா 100 கிராம் எள்ளு வறுத்து வச்சுருக்கேன். நல்லா வாசனையாக இருக்கும் இட்லி மிளகா பொடி. மிளகாயை முதல்ல மிக்சியில் சேர்த்துட்டுருக்கேன். நம்ம மிளகா வறுக்கும்போது ஒரு 1/4 ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துருக்கோம். இன்னும் ஒரு 3/4 ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து முதல்ல கொஞ்சம் பொடிச்சிடலாம். இப்போ இந்த கருவேப்பிலை, தனியா புளி இதெல்லாம் சேர்த்துடுவோம். பருப்பு பாதி சேர்த்துருக்கேன். இதை ஒரு ஓட்டு ஓட்டிட்டு மீதி பாதியை சேர்த்துடுவோம். கொஞ்சம் இருக்குது. இது ரெண்டையும் சேர்த்து ஒரு பொடி பொடிச்சிடலாம். ஸோ மேலே வரைக்கும் இருந்ததுனால நான் பாதி பொடி எடுத்து வச்சுட்டேன். இப்போ என்ன பண்ணுவோம், இதில் கொஞ்சம் எள்ளு சேர்த்துடுவோம். ஒரு ஆஃப் எள்ளு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு வெல்லம் சேர்க்கலாம். இருங்க வரேன். ஸோ இப்போ இதில் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துடுவோம். சேர்த்துட்டு ஒரு சுற்று ரொம்ப அரைச்சா அது வந்து எள்ளு நம்ம வறுத்து வச்சுருக்கோம், எண்ணெய் மாதிரி வந்துடும். ஸோ நல்லா லைட்டாக ஒரு இந்த விப்பர் மோடில் 2 சுற்று சுற்று எடுத்து வச்சிடலாம். ஸோ அடுத்த பாதியிலையும் வந்து இதை எள்ளை சேர்த்துட்டு மீதி பாதியெல்லாம் சேர்த்துட்டு விப்பரில் ஒரு 2 சுற்று எடுத்துடலாம். ஸோ இப்போ நல்லா வந்து அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இதை நல்லா எண்ணெய் முதல்ல ஒரு ஆஃப் அரைச்சி எடுத்தோம் தனியாக, அப்புறம் ரெண்டாவது ஒரு ஆஃப் தனியாக அரைச்சி எடுத்துருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து நல்லா ஒன்றா கலந்து விட்டுருவோம். இப்போ idly podi ரெடி. நம்மளுக்கு idly podi ரெடி ஆச்சு. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you. இது இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சப்போஸ் நீங்கள் ஏதாச்சும் வந்து வதக்கல் காய்க்கு கூட நீங்கள் உருளைக்கிழங்கு இதுக்கெல்லாம் கூட லாஸ்ட்டாக இது ஒரு ஸ்பூன் தூவினா கூட அப்போ கூட உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இது எல்லாத்துக்குமே நல்லா வந்து யூஸ் ஆகும் இந்த idly podi. ஏன்னா எள்ளு கொஞ்சமாக தனியாலாம் சேர்த்துருக்கும். இது இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி காரக்கறி பண்ணும்போது லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் தூவி எடுத்தீங்கன்னா அது கூட நல்லா முறு முறுன்னு நல்லாயிருக்கும். ஸோ இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி மிளகாய் பொடி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.